வணக்கம். இன்றைக்கி நாரத்தம்பழம் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இதுதான் நார்த்தம்பழம், மீடியம் சைஸில் இருக்குது. இதை பாதியாக கட் பண்ணினா 2 பேருக்கு உபயோகப்படுத்திக்கலாம். ஃபுல்லாக இருந்தால் 4 பேர் சாப்பிடலாம். அடுத்தது 2 பச்சை மிளகாய் அல்லது 2 வரமிளகாய் எடுத்துக்கலாம். கடுகு, பெருங்காயத்தூள், எண்ணெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, நிலக்கடலை கொஞ்சம், கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு. இனி வீடியோவில் போய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நார்த்தம் பழத்தை 2ஆக கட் பண்ணிக்கலாம். அடுத்தது அதில் இருக்கிற விதைகள் எல்லாம் எடுத்துடலாம். ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு மிதமான தீயிலேயே வைப்போம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கருவேப்பிலையை போட்டுட்டு அடுத்தது நாம் எடுத்து வைத்திருந்த கடலை பருப்பு, நிலக்கடலை, உளுத்தம் பருப்பு அதை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடுத்தது வரமிளகாயை இப்போ கிள்ளி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே போட்டால் கொஞ்சம் கருப்பாயிரும், அதனால் இப்போ கிள்ளி போட்டுட்டால் நல்லா வறுத்துக்கலாம். பெருங்காயத்தூள் வேணும்னா சேர்த்திக்கலாம். ஏனென்றால் அந்த நாரத்தங்காயிலேயே லேசான ஒரு கசப்புத்தன்மை இருக்கும். அதோடு இந்த பெருங்காயத்தூளும் சேரும்போது ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால் அடுத்தது சிறிதளவு மஞ்சள் தூள். சாதம் வேக வச்சு எடுக்கும் பொழுது சிறிதளவு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம், அல்லது முழு உப்பையும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சாதம் சூடாக இருக்கும்போது அதில் பாதியாக எடுத்து வச்சுருந்த நாரத்தம்பழத்தை எடுத்து அப்படியே பிழிஞ்சு விடணும். அல்லது ஒரு சின்ன கிண்ணத்தில் நல்லா புழிஞ்சு வச்சுருந்து அதை இது மேலே ஊற்றிக்கலாம். சாதம் உப்பு போடாமல் வேக வைக்கிறவங்க இப்போ உப்பு மேலே தூவி விட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது வறுத்து வச்சுருந்த பொருட்களை அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எப்படி எலுமிச்சம்பழம் சாதம் செய்கிறோமோ அதே போல் இந்த நாரத்தம்பழம் சாதமும் நல்லாயிருக்கும். இப்போ நிறைய கிடைக்கும் சீசன், அதனால் நிறைய வாங்கி இதில் ஜூஸ் போடலாம், ஊறுகாய் போடலாம், இந்த மாதிரி சாதம் செய்யலாம். எண்டு ஸ்க்ரீன்லேயும் ஐ கார்ட்லேயும் நாரத்தம்பழம் ஜூஸ், ஊறுகாய் போடுவது எப்படின்னு இருக்குது. தேவைப்படுறவங்க பார்த்துக்கலாம்.
சாதம் நல்லா கலந்து விட்ட உடனே மேலே கொத்தமல்லி தழைகளை தூவிக்கலாம். அடுத்தது இந்த தட்டில் ஒரு சின்ன கிண்ணத்தில் வச்சு மேலே வச்சுருக்கேன். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி, தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். அல்லது இந்த கார சட்னி கூட சிப்ஸு அல்லது முறுக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.